கேட்டிங்கன்னா, அதாவது எங்கெல்லாம் ஒரு கரடுகள் வந்து அது தேவையில்லாமல் இருந்தால் அதை உடச்சி கல் எடுக்கலாம், தப்பு கிடையாது. அது வந்து எம் சாண்டோ இது ஒன்று ஆகலாம், தப்பு கிடையாது.
ஆமா, ஆமா.
ஆனால் மழை வளம் கொடுக்கக்கூடிய குன்றுகளையோ மலைகளையோ நம்ம பாழ்படுத்தக்கூடாது தான்.
ஆமா, ஆமா. கண்டிப்பா. இப்ப என்னன்னா பார்த்தீங்கன்னா, பணம் என்று மேலை நாடுகளுக்கு பயணித்து திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு அப்பவே சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க.
பணம் என்று மேலை நாடுகளுக்கு சென்று பணம் நிறைய சம்பாதிக்கிறாங்க, பிடிக்கிறாங்க. இங்கே வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய குடும்ப உறவு, நட்பு, பண்பு இதெல்லாம் இழக்க நேரிடுகிறது. திருமண வாழ்க்கை முறை, திருமணம் பண்ணிட்டு அங்கே பயணிக்கிறது, இதெல்லாம் எப்படி எப்படி அவர்களுடைய பணத்திற்காக தான் செல்ல வேண்டிய சூழல் இருக்குது. இதெல்லாம் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி?
திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்ற அறவுரை, அறிவுரை, அது சிறந்த அறிவுரை தான், புரியுங்களா? ஆனால் அந்த பணத்தை தேடினாலும் குடும்பத்து மேலே அக்கறை இருக்கணும். அதுதான் முக்கிய விஷயம். ஏன்னா பணம் முக்கியமா குடும்பம் முக்கியமா? குடும்பம் தான் முக்கியம். எங்கே சுற்றினாலும் சாயந்தரம் 10 மணிக்கு வீட்டுக்கு தானே போய் ஆகணும்.
ஆமா, ஆமா.
அப்போ குடும்பம் தான் முக்கியம் இல்லை.
கண்டிப்பா.
ஆனால் பணம் வேண்டாம்னு சொல்ல, பணம் தேவைதான்.
அதான்.
99% பணத்திற்கு முக்கியத்துவம், 100% குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்.
நல்லது, நல்லதுங்க சுவாமி. இப்போ திருமணம் முடிந்த பிறகு லவ் மேரேஜோ, அரேஞ்ச் மேரேஜோ திருமணம் செஞ்சுக்கிறாங்க.
ம்
ஆனால் ஒரு சில இப்போ புரிந்துணர்வு இல்லாதனால இந்தியாவில் தான் கிட்டத்தட்ட ஒரு 17 விழுக்காடு அளவு விவாகரத்து வழக்குகள் வந்திருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்
இந்த மாதிரி விவாகரத்து ஏற்படுவதற்கான காரணம் என்ன?
என்ன காரணம்? அதாவது மனைவி பிறந்த நேரம் வேற, அந்த கணவன் பிறந்த நேரம் ரெண்டும் ஒரே நேரம் அல்ல. அந்த பிறந்த இடம், பிறந்த நேரங்களை பொறுத்து ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அவங்களுடைய குணாதிசயங்கள் மாறுபடும். இந்த குணாதிசயத்தை புரிஞ்சு நடந்துக்கிட்டா கணவனோ மனைவியோ விவாகரத்து வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அதான் அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்லிட்டான்.
ஆமாம்,
ஒரு பிரச்சனை போய் சொல்கிறாங்க, பெரியவங்க கிட்டே சொல்கிறாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போப்பா, இந்த இந்த பிள்ளை அந்த பிள்ளைங்க நீ உங்கள்கிட்ட குறையில்லாம பார்த்துக்க, ஆம்பளைகிட்ட குறையில்லாம பார்த்து, இப்படி தானே சொல்கிறத பார்த்துருக்கோம். நாங்களே என்னப்பா கேட்டிருக்கோம் பெரியவங்க அட்வைஸ் பண்ணுறதை.
ஆமாம், ஆமாம், ஆமாம்,
பொண்டாட்டி பண்ணுறாங்க, நீ என்ன பண்ணுற கேட்பாங்கன்னா, பொண்டாட்டி குறை சொல்லாத, நீ ஒன்று நீ கரெக்ட் பண்ணிக்க, உன்கிட்ட தான் குறை இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அப்போ ஆடவன் இடத்துல குறை தான் பெண்ணுடைய குறைக்கு காரணம்.
அதான், அதான்.
அதை புரிஞ்சுக்கணும். ஒரு ஆடவன் அந்த பெண்ணை அதாவது புரிஞ்சுக்கிட்டு தானே கல்யாணம் பண்ணுறான்.
ஆமாம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் கருத்து முரண்பாடு எதுக்கு? ஆல் it okay அப்படின்னு போயிட்டா பிரச்சனை கிடையாது.
ஆமாம்.
ஆகவே குடும்ப பிரச்சனைக்கு பெண் காரணமாக ஆண் காரணமானா ஆண்கள் தான் காரணம் என்று நான் என்னுடைய அசைக்க முடியாத வார்த்தை.
அதான். நல்லது சுவாமி. அப்புறம் ஆமாம், ஆமாம்.
என்னோட அட்ஜஸ்ட் பண்ணி போக. ஏன்னு கேளு, நீ கல்யாணம் பண்ணிட்ட, எங்கே வேணாலும் சுற்றி எத்தனை ஆட்டாலும் பழகு, சாயந்தரம் எங்கே போகணும்?
ஆமாம். ஆமாம்.
குடும்பத்துக்கு மனைவி தேடித்தான் போகணும்.
ஆமாம், ஆமாம்.
அப்போ மனைவிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டா பிரச்சனையே கிடையாது.
பிரச்சனையே கிடையாது.
அவ்வளோதான்.
அதான், அதான் சுவாமி.
ஆடவன் தான் காரணங்க.
அதான், அதான்.
ஏன்னா பல குடும்பத்தில் பார்த்துருக்கேன்,
ஆமாம்.
கரெக்டாக நேரத்துக்கு வீட்டுக்கு போகிறதில்ல.
ஆமாம்.
அவள் என்ன பண்ணுறா? அப்போ ஐயா நான் கொண்டாட்டி பண்ணா வீட்டுக்கு என்ன பண்ணா கரெக்டாக புருஷன் வீட்டுக்கு வரணும்னு தான் நினைப்பா. இப்போ நான் நேரம் காலம் தாழ்த்தி 10 மணிக்கு காலம் தட்டும் போது சண்டைக்கு வரேன்.
ஆமாம். வினையே ஆடவர்க்கு உயிரே, மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிர்னு சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
இது சொல்லுது. ஆமாங்க.
ஆமாம்.
ஆகவே நாம் வந்து பெண்ணை குறை சொல்ல வேண்டாம், ஆடவரைத்தான் நாம் வந்து இந்த இடத்துல இந்த குடும்ப வாழ்க்கைன்னு வரும்பொழுது அல்லது குடும்ப பிரச்சனைன்னு வரும்பொழுது குறை எங்கே இருக்கிறது என்றால் ஆடவரிடத்திலே இருக்கிறது.
சரிங்க சுவாமி. இது பெண்கள் இப்போ அனைத்து துறைகள்லையும் வளர்ச்சி பெற்று வராங்க. கல்வித்துறையில், நிதித்துறையில் கூட இப்போ நிர்மலா சீதாராமன் அவங்க தான் மத்திய அமைச்சராக இருக்கிறாங்க.
ஆமாம், இன்னைக்கு வணிக வரித்துறையிலேயே முக்கிய இதாக இருக்கிறவங்க ஒரு பெண்ணு தான் சொல்லி கேள்விப்பட்டேன்.
இந்த பெண்கள் வளர்ந்து எல்லாம். ஆமாம், ஆமாம் சுவாமி.
ம்
இப்போ இந்த பெண்கள் வளர்ச்சி பெற்று வர பெரிய பெரிய துறைகளில் உயர் பதவிகளில் இருக்கும் பொழுது, அப்போ ஆணாதிக்க சமூகம்னு ஒரு காலகட்டத்தில் இருந்தது.
ம் ஆமாங்க.
இப்போ வருங்காலத்தில் பெண்ணாதிக்க சமூகமாக மாறிடுமோ இந்த 2024க்கு பிறகு? அதை பற்றி நீங்கள் ஏதாவது நினைக்கிறீங்களா?
பெண் ஆதிக்கம் வருவதற்கு வாய்ப்பு இல்லைங்க.
ஆ.
பெண் ஆதிக்கம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இயற்கையில் ஒன்று உண்டுங்க, எது ஆதிக்கம் செய்தோ அந்த ஆதிக்கத்தை ஒழிக்க தான் பார்ப்பாங்க.
ஆமாம்.
ஒரு காலத்தில் மன்னர், ஆமாம்மா, அதனால் வந்து ஆதிக்கம் வந்து வளர்றதுக்கு பெண் ஆதிக்கம் வளராது.
தாய் வழி சமூகமாக இருந்தது ஆரம்ப காலகட்டத்தில். வேளாண்மை
அதனால் ரெண்டுமே ஒரு ஸ்டேஜில் வந்து சரி பண்ணிக்கிட்டு தான் போகணும், சரி பண்ணிட்டு தான் போகணும்.
சரி பண்ணிட்டு தான் போவோம். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னா இருந்தது.
ஆமாம்மா,
பெண்மை கல்வி, மகாகவி பாரதியார் போன்றவரெலாம் பெண் கல்வி வேண்டும் நிறைய போராட்டம் இது இது பண்ணி.
பெண் கல்வி வேண்டும், பெண்ணுக்கு முழுமையான கல்வி வேண்டும்.
அதான் அதான்.
ஆடவனுக்கு நம்ம 90% கல்வி கொடுத்தா பெண்ணுக்கு 100% கல்வி தரணும்னு தான் சொல்கிறோம்.
கண்டிப்பாக. அப்போ
ஏன்னா மனிதன் வளர்வதற்கும் உருவாவதற்கும் பெண்கள் தானே காரணம்.
கண்டிப்பாக.
ஆடவன் ஒரு செகண்டு தான், ஆனால் அந்த 10 மாதம் அந்த குழந்தையை பெற்றெடுக்கிற தாய் தானே.
ஆமாம்.
அப்போ பெண்ணுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் நாம.
அதான் அதான்.
ஆடவனுக்கு இம்பார்ட்டன்ஸ் வேண்டாம்னு சொல்லலை, ஆனால் ஆடவனுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை காட்டிலும் நாம் பெண்ணிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆகவே பெண் ஆதிக்கம் வேண்டாம், பெண் கல்வி வேண்டும். பெண் ஆதிக்கம் வேண்டாம், பெண் கல்வி வளர வேண்டும் என்பதுதான்.
சரி. பெண் கல்வி. சரிங்க சுவாமி. ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
வாழ்த்துக்கள்.
உங்கள்கிட்ட இந்த இவ்வளோ நேரம் உரையாடினதில் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோ ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய Namakkal Nathi யூடியூப் சேனலில் கண்டிப்பாக ஒளிபரப்பாகும்.
சரி சரி.
வணக்கம் சுவாமி.
என்னுடைய இது வாட்ஸ்அப் நம்பர் வேணுங்களா? வச்சுருக்கீங்களா?
நான் வாங்கிக்கிறேன் சுவாமி. இன்று இந்த Erode அரசிலங்க வீதியில் இருக்கக்கூடிய பழனிசாமி என்கிற பூர்வீகதமிழன் ஐயா அவர்களை சந்தித்ததில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது பயனுள்ள கருத்தாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.